ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு மெஹந்தி வைக்க போகிறோம். மெஹந்தின்னா தயார் பண்ண போகிறோம். அதுக்கு மருதாணி தேவையில்லை, ஸ்டவ்வில் வைக்கிறதுக்கு தேவையில்லை. உடனே செஞ்சு உடனே வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லா செவக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு சோப்பு இருந்தால் போதுமா. நான் வந்து சின்ன துண்டு சோப்பு இருக்குது, அதை வச்சு காட்டுறேன். ஒரு சோப்பு இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், அதுவும் இதுவும் சோப்பு தான், துண்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இது எடுத்துக்கோங்க, இல்லை கத்தி இருந்தால் கத்தியில் இப்படி துருவிக்கணுமா. தெரியுதுங்களா? ம் நான் ஒரு சும்மா து துண்டு சோப்பு, பெரிய சோப்பாக இருந்தால் உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக போகும்ன்ட்டு நான் சின்னதாக எடுத்திருக்கேன். இது பிள்ளைங்களுக்கெல்லாம் உடனே டான்ஸு அதுக்கெல்லாம் இதை வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ம் அடுத்த ஐட்டம் வந்து சுண்ணாம்புமா. இது நான் வந்து இந்த சுண்ணாம்பு எடுத்திருக்கேன். இது பால் சுண்ணாம்பு சொல்லுவாங்க, வெத்தலைக்கெல்லாம் போடுவாங்கள்ல, நம்ம சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த சுண்ணாம்பு. அந்த சுண்ணாம்பு இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் எடுத்திருக்கேன். அடுத்த பொருள் வந்து மஞ்சள்மா. அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன் மஞ்சள். சுண்ணாம்பு எடுத்தாச்சு. இது மூணுத்தையும் இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணணும். இருங்க, தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணுமா. கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், கலர் தெரியுதுங்களா? இப்போயே உங்களுக்கு ரெட்டு ரெட் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணணுமா. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு டான்ஸுக்கு ட்ராமாக்கெல்லாம் உடனே செய்யலாம். மருதாணி வச்சு சளி பிடிக்குன்ற பிரச்சனை கிடையாது. இந்த மருதாணிலேயே நிறைய வெரைட்டிஸ், இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் மருதாணி மெஹந்தி வைக்கிறதுக்கு நிறைய தெரியுமா எனக்கு. உங்களுக்கு வேணும்னா நான் ஒன்று ஒன்றா போட்டு காட்டுறேன். நான் மருதாணி இல்லாமையே ஸ்டவ்வில் வைக்காமையே ஒன்று ரெண்டு இந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஸ்டவ்வில் வச்சு செய்கிறது அதுவும் இருக்குது, அதுலேயும் நிறைய செய்யலாம்.
நீங்கள் லைக் எவ்வளோ பண்ணுறீங்களோ சரி அவ்வளவும் நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிக்கிட்டே இருப்பேன். இந்த மருதாணி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இதை பாருங்கம்மா, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சிங்களா? இதோட நல்லா சிவப்பான குங்குமம் போட்டிருக்கேன். அவ்வளோதாம்மா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணணுமா. கொஞ்சம் தண்ணி ஊற்றுமா. மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கம்மா, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ கையில் போடலாம். கையில் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ம் மருதாணி போடலாமா கைக்கு? நான் பாப்பா கைக்கு போட்டுட்ருக்கேன். ம் அந்த பக்கம் கை கட்டு. ம் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி விரல்லெல்லாம் ஃபஸ்ட்டு வச்சுருங்கம்மா.
ஸ்டாப்ல தானே.
கையில் வச்சு விரலில் வச்சுக்கலாம். பின்னாடி திருப்புங்க. இந்த மாதிரி விரலில் விரலை கொண்டு விரல் வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் பாருங்க, கையில் வச்சதுக்கே விரலுக்கு வச்சதுக்கே கை செவந்துருச்சு பார்த்தீங்களா? மருதாணி கலரு வந்துருச்சு. இப்போ நான் டிசைன் வைக்கிறேன். டிசைன் வந்து இந்த மாதிரி குச்சியில் வச்சுக்கோங்கம்மா. இல்லாட்டி இந்த பட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட வைக்கலாம். அதுலேயும் நல்லாயிருக்கும். இப்படி குச்சியில் வச்சோன்னா பொறுமையாக வச்சுக்க வேண்டியதுதான். டிசைன் போட்டாச்சுமா. நான் ஹாய்மா, எல்லாம் காஞ்சிருச்சு. இப்போ அதை கழுவி காட்டுறோம். ம் பாருங்கள், பாப்பா வந்து கொஞ்ச நேரம் தான் வச்சுருந்தாங்க, அதனால் கொஞ்சமாக தான் செவந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுருந்தா இன்னும் நல்லா செவக்கும். கை நல்லா விரித்து காட்டுமா. ஆ பாருங்கள், இது வந்து இன்ஸ்டன்ட் மருதாணியே இல்லாமல் ஸ்டவ்வில் வச்சு எதுவும் காய்ச்சாமல் உடனேக்குடனே சோப்பு வச்சு தயார் பண்ணியிருக்கிற மருதாணி இது. பாருங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.